புலத்தியனின் பேரனும் விஸ்ரவசுவின் மகனுமான ராவணன் சிவபக்தியில் சிறந்தவனாவான். பிரம்மனின் வழிவந்த வேத நெறியாளனான ராவணன் தனது சீரிய தவத்தால் சிவபெருமானை மகிழ்வித்து ஏராளமான வரங்களைப் பெற்றவன். சிவனுடைய திருவருள் பெற்று சென்ற இடமெல்லாம் வென்று இலங்கையை ராவணன் சிறப்பாக ஆண்டு வந்தான். குபேரன் ஆளும் வட திசையிலுள்ள அழகாபுரியின் மீது படையெடுத்துச் சென்றான் ராவணன். போரில் குபேரனை வென்று சங்கம், பதுமம், மகாபதுமம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம், வரம் ஆகிய அவனது நவநிதிகளையும் புஷ்பக விமானத்தையும் கைப்பற்றினான். புஷ்பக விமானத்தில் ஏறி இலங்கைக்கு திரும்பும் போது சிவபெருமான் எழுந்தருளியுள்ள இமயமலையை கடக்க நேர்ந்தது. அங்கு காவல் நின்ற நந்திதேவர் அவனிடம், Ravana, பரமேஸ்வரன் வீற்றிருக்கும் இந்த இடத்தின் மீது பறந்து செல்வது உனக்கு நல்லதல்ல. எனவே விலகிச் செல் என்றார். ராவணனுக்கு ஆத்திரம் வந்தது. கண்கள் சிவக்க நந்தி தேவரை நோக்கி, ஏ குரங்கு முகமுடையவனே, நான் ஏன் விலகிச் செல்ல வேண்டும்? என் வழியைத்தான் இந்த மலை தடுக்கிறது. இதை வேரோடு பறித்து எறிவேன் என்று கர்ஜித்தான். நந்திதேவர், ஏ மூடனே, உன் இஷ்டம் போல் நடந்து கொள். ஒன்று மட்டும் கூறுகிறேன். குரங்கு முகம் என்று என்னை இகழ்ந்தாய். உன் அரசு குரங்குகளாலேயே அழியும் என்று சாபமிட்டார். ராவணன் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே இறங்கி தனது 20 கைகளால் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முயன்றான். இந்த செயலால் கைலாயமே குலுங்கியது. தேவர்களும் பூதகணங்களும் நிலை தடுமாறி ஒருவர் மேல் ஒருவர் விழுந்தனர். பரமேஸ்வரியான உமையவள் அச்சத்தால் நடுங்கி சிவபெருமானை அணைத்துக் கொண்டாள். சூழ்நிலையை உணர்ந்தார் எல்லாம் அறிந்த எம்பெருமான். ராவணனது திமிரை அடக்க எண்ணி தன் வலக்கால் கட்டை விரலை கைலை மீது ஊன்றினார் சிவபெருமான். அந்த அழுத்தத்தை தாங்க முடியாத ராவணனின் விழிகள் பிதுங்கின. தோள்கள் நெறிபட்டன. அழுது அரற்றிய அவன் முன் வாகீசர் எனும் முனிவர் தோன்றினார். வாகீசர் என்பவர் பிற்காலத்தில் அப்பர், தருமசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படும் திருநாவுக்கரசர் ஆவார். அழுது பயனில்லை Ravana, சிவனின் கோபம் தனிய சாமகீதம் பாடு என்றார். தவறை உணர்ந்த ராவணன் தன் 10 தலைகளில் ஒன்றை பறித்து கூடமாகவும், கை ஒன்றை தண்டாகவும், நரம்புகளை தந்தியாகவும் அமைத்து ஒரு வீணை தயாரித்து சிவபெருமானின் உள்ளம் உருகுமாறு அதை மீட்டி சாமகானம் பாடினான். அந்த இனிய இசை எங்கும் பரவியது. தேவர்கள் தங்களை மறந்து ஆனந்தத்தில் மகிழ்ந்தனர். சிவபெருமான் இசையில் மகிழ்ந்து தன் கால் கட்டை விரலை எடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தில் ராவணன் மலையை கீழே வைத்துவிட்டு இசையை முடித்துக் கொண்டான். சிவபெருமான் அவனுக்கு அருள் புரியும் வகையில் சந்திரகாசம் எனும் வாளையும் 33 கோடி காலாயுளையும் அளித்தார். எல்லாவற்றையும் விட தமக்கு இணையாக அவனுக்கு ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் அளித்தார்.